உப்பு மாங்காய் போட முடியாமா?
ஆமாம்மா, உப்பு மாங்காய் போடுவோம்ட்டு அறிகிறேன்.
பெரிய மாங்காயா இருக்கு.
ஆமாம்.
அடை மாங்காய் அரிஞ்சு வச்சாக்கா சோத்துக்கு தொட்டுக்கலாம்.
சரிம்மா, அப்போனா அது மாதிரி அரைஞ்சிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க, இப்படியே அரைஞ்சிருவோம்.
இது மாதிரி அரிஞ்சுக்கணும். மாங்காய் அலசிக்கிட்டு வந்தாச்சு. இந்த உப்பு வைக்கிறேன் பாருங்க.
ஃபுல்லாக அள்ளி வச்சிடுறாங்க. ரெண்டு கன்னத்துலையும் ஃபுல்லாக உப்பு அள்ளி வச்சு இப்படியே அடுக்கி வச்சுக்கணும்.
இது மாதிரி தான் அள்ளி வச்சுக்கணும்.
இப்போ காலையில தான் அரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பகலும் ஊறி நைட்டும் ஊறினா நாளைக்கு எடுத்து காய வச்சோம். எல்லா மாங்காய்க்கும் இந்த மாதிரி உப்பு வச்சாச்சு. இதெல்லாம் அப்பப்பெல்லாம் குளிக்க வேண்டியதில்லை. நைட்டு ஒரு வாட்டி குளிக்க வச்சா போதும். ஒரு நைட்டும் ஒரு பகலும் ஊற வச்சு இது மாதிரி எடுத்து காய வச்சுட்டோம். இது நல்லா ஒரு வாரத்துக்கு காயணும். மீதி தண்ணி இருக்குது பாருங்க, நம்ம தண்ணியே ஊற்றலை. இந்த தண்ணியிலே எடுத்து எடுத்து போட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு காய வச்சு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம்.
அடை மாங்காய் ரெடி ஆகிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. கண்ணத்தை எல்லாம் பிச்சு தொட்டுக்கலாம். கொட்டையை வெட்டி போட்டு மழை நாளையில குழம்பு வைக்கலாம். சூப்பராக இருக்கும்.
இப்போ இது ஒரு வாரமாக காய வச்சிருக்கிறோம். இந்த பக்குவத்தில் சாத்துக்கு எடுத்து தொட்டுக்கையில் ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் 2 நாள் காய வச்சு எடுத்தோம்னா போதும். பதமாகவே தான் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அது சாத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்படி தாங்க அடமாங்காய் போட்டுக்கணும். இந்த கண்ணத்தை எல்லாம் பிச்சு சாத்துக்கு தொட்டுக்கலாம். அந்த கொட்டையை வந்து வெட்டி போட்டு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
அடை மாங்காய் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.